காலிலேருந்து சேனலில் ஒரு முக்கிய செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. சூரியனுடைய ரசிகர்கள்லாம் திருப்பரங்குன்றம் கோயிலில் உட்காந்து மண் சோறு தின்னுட்டுருக்காங்க. என்ன மேட்ரு அப்படின்னா, சூரி நடித்த மாமன் படம் இன்னைக்கு திரைக்கு வருதான். ஸோ அதனால் அந்த படம் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக சூரி படத்தை எப்படி வச்சுக்கிட்டு முன்னாடி வந்து சோத்தை போட்டு எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. ஒரு வாய் சூரிக்கு ஊட்டிடுவாங்களோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். அந்த ஃபோட்டோ அப்படி வச்சுருக்கும்போது ஒரு வாய் இங்கே ஒரு வாய் இங்கேன்னு போட்டுருவாங்களோன்ட்டுலாம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. இது என்ன நம்பிக்கைன்னு நமக்கு புரியல. அப்போ நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மண் சோறு திங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ குழந்தை இல்லாதவர்கள் கோயிலில் மண் சோறு சாப்பிடுவாங்க. அப்புறம் நீண்ட காலம் நோயில் இருப்பவர்கள் நோயிலிருந்து விடுபட வேணும் அப்படிங்கிறதுக்காக மண் சோறு சாப்பிடுவாங்க வேண்டிக்கிட்டு. அது தனித்தனி குடும்பங்களில் நடக்கும். ஆனால் இப்படி கும்பலாக வந்து உட்காந்துக்கிட்டு இந்த படம் ஓடணும் அப்படின்னு மண் சோறு திங்கிறது வந்து புரியவில்லை. ஏதோ கடவுள் இறங்கி வந்து அவரே திரைக்கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணால் தான் இதெல்லாம் நடக்கும். இல்லாமல் வந்து அப்படி மண் சோறு தின்னு படம் ஓடணும்னா மொத்த பயிலும் மண் சோறு தான் தின்னுட்டு இருப்பான். ஏன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இங்கே போட்டுட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிகிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும், ஒரு ஒரு தயாரிப்பாளரும். இவங்கெல்லாம் போய் அப்படியே கூட்டம் கூட்டமாக சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி எல்லாம் அங்கங்கே போய் மண் சோறு தின்னுங்க, நம்ம படம் ஓடணும்னா மண் கிடைக்காது. இப்போ ஏற்கனவே வீடு கட்ட மண் கிடைக்காம எம்சாண்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த எம்சாண்டு கூட கிடைக்காம போயிடும். எல்லாம் உட்காந்து மண்ணை தான் தின்னுக்கிட்டு இருப்பான். இப்படி வந்து நம்பிக்கை இருக்கலாங்க. ஒரு படம் ஓடுவதும் ஓடாததும் அந்த படத்தினுடைய தன்மையை பொறுத்து இருக்க தவிர இந்த மாதிரி போய் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறத எப்படி ஒரு நடிகர் ஊக்கப்படுத்துகிறாருன்னு நமக்கு புரியல. நிறைய ரசிகர் மன்றங்கள் இங்கே இருக்குது. இந்த ரசிகர்கள் வந்து எவ்வளவு முட்டாளாக இருந்தால் அவன் முதல்ல ரசிகனாக வாங்கிறது வேறு. ஆனால் முட்டாளுக்கும் முட்டாளாக இருந்தால் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு படம் ஓடணுங்கிறதுக்காக இப்படி ஒரு வேலையை செய்கிறவங்களை நீங்கள் எப்படி எந்த லிஸ்ட்டில் கொண்டு போய் வைக்க முடியுங்க? இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் வந்துச்சு. இராணுவத்தில் போரிட்டு இறந்தவர்கள் உடலை இங்கே கொண்டு வராங்க. நமக்கு அப்படியே பகீர்னு இருக்குது. அந்த உடலும் அந்த அந்த உறவினர்கள் அழுவதையும் கேட்கும்போது பகீர்னு இருக்குது. ஒருத்தங்க கூட வந்து இந்த போர் நிற்கணும், எல்லை பிரச்சனை வந்து நிரந்தரமாக தீரணும்னு எங்கேயாவது வேணாலும் மண் சோறு தின்றுருக்கானா பாருங்கள், திங்க மாட்டான். அவன் நடித்த ஹீரோ படம் ஓடணும் அல்லது ஹீரோ நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மண் சோறு திங்கிறது இது சாமிக்கு என்ன, இதுதான் வேலையா? அவர் வந்து தினந்தோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு கோயில்லையும் திரள்றாங்க. அது காலையிலே எந்திரிச்சு 4 மணிக்கு ஆரம்பிக்குது இந்த பிரார்த்தனைகள். அதுக்கப்புறம் நள்ளிரவு 1 மணிக்கு தான் முடியுது. அது வரைக்கும் வந்து எங்கேயோ யாரோ கண்ணீரும் கம்பளையுமா கோயில் வாசலில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கே நேரம் இல்லை கடவுளுக்கு. அவர் வந்து இன்றைக்கி யார் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ரைட்டு, சூரி படமா Santhanam படமா, YogiBabu படமா ரைட்டு, இவன் இவ்வளோ கும்பிட்டுருக்கான், இவன் இவ்வளோ கும்பிட்டுருக்கான், இவன் இவ்வளோ கும்பிட்டுருக்கான், அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வசூலை போட்டு விடு. இதுவாக வேலை சாமிக்கு. படத்தை நல்லா எடுத்தால் ஓட போகுது. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, கடவுளே இல்லைன்னு சொன்ன velu prabhakaran இருக்கார்ல, அவர் கடவுள்னு ஒரு படம் எடுத்தார், அது நல்லா ஓடிச்சு. அவர் அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், யாரெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லி கடவுளை விமர்சிக்கிறாங்களோ அவங்க 4 கார் வச்சுருக்காங்க வீட்டில். இப்போ வீரமணிலாம் போனீங்கன்னா அவரை விட சொகுசாக வாழ்கிற மனுஷன் உலகத்திலே கிடையாது. திரும்புகிற இடத்துலலாம் அவருக்கு வந்து உயர்ந்த ரக கார் இருக்குது. அவர் ஒரு 4-5 காலேஜ் வச்சுருக்கிறாரு. அப்படியே செல்வ செழிப்பில் மிதக்கிறாரு கி வீரமணி. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர் தான். அப்போ காலையிலே எழுந்துச்சு கடவுள் கணக்காக போடுறாரு, வீரமணிக்கு இன்னைக்கு காலையில் சோறு போடாத, அவர் வந்து 3 வேளையும் பட்டினி போடுன்னு எழுதுறதா கடவுளுடைய வேலை. அவர் ஏதோ பார்க்குறாரு, ரேண்டமாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விட்றாரு எல்லாருக்கும். அதில் வந்து இவங்க காலையிலே இப்போ சொரிஞ்சு விட்டுறாங்க அவரை, ஐயா சாமியை கிளம்புங்க, எந்திரிங்க, சூரி படம் ஓடணும் அப்படின்னு. படம் நல்லா இருந்தால் ஓடும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், Santhanam படம் வந்து நேற்று நான் பார்த்தேன். நிஜமாகவே ரொம்ப நெஞ்சை பிடிச்சிட்டு தான் உட்காந்துருக்கேன். அதை பற்றி வலைப்பேச்சில் பேசுவோம். ஆனால் எனக்கு என்ன பயம் தெரியுமா, நீ எங்கள் கோவிந்தனை திட்டுனல்ல, பெருமாளை திட்டுனல்ல, பெருமாளை கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு வச்சில்ல, அதான்டா இந்த மாதிரி உன் படம் ஆச்சு அப்படின்னு கொஞ்சம் பேர் கிளம்புவாங்க. இப்போ இன்றைக்கி மத்தியானத்துலேருந்தே கிளம்பிடுவாங்க. அந்த முதல் ஷோ பார்த்துட்டு வெளியில் வர்றவங்க கட்டாயமாக கண்ணீரும் கம்பளையுமா கதறலாக தான் வருவாங்க. அதில் கொஞ்சம் பேர் சங்கிகள் போயிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து என்ன தெரியுமா சொல்ல போகிறாங்க, எங்கள் பெருமாளை திட்டுனல்ல, உனக்கு நல்லா வேணும்யா, இதை விட இன்னும் மோசமாக உன் படம் வர்ற படமெல்லாம் ஆயிரும் அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனங்கள் வரும். அது ஒன்று தான் எனக்கு பயம். இப்போ இவங்க ஒழுங்காக படத்தை எடுத்துட்டால் பிரச்சனையே கிடையாது. நீ யாரை வேணாலும் நீ வந்து விமர்சனம் பண்ணலாம், அது சண்டை போடலாம், அது உன்னுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து அதில் வெல்லலாம் தோற்கலாம், அது வேறு. ஆனால் இங்கே கடவுளை சொல்லிட்டா இங்கே வந்து இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது இங்கே கடவுளை வந்து கைப்பாவையாக மாற்றுறாங்க. அது எல்லாருக்கும் அருள் புரிகிற ஒரு சக்திங்கிறது வேறு. அது அந்த லெவல்ல இருந்து தான் அதை நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு தொட்ட 90க்கும் அவரை பிடிச்சி இழுத்துட்டு வருது. போஸ்டர் ஒட்டி அது ஒரு பக்கம் சரியாக ஒட்டலை தொங்கிருச்சுன்னா அதுக்கும் கடவுளை கூப்பிட்டு மண் சோறு திம்பாங்க போட்டு, சரியாக நாங்கள் ஒட்டுற போஸ்டர்லாம் சரியாக பேஸ்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. எவ்வளவு பைத்தியக்காரத்தனங்கள். இதில் வந்து suriya jothika குடும்பம் இருக்குல்ல, அதை விடவே மாட்டேங்கிறாங்க எந்த நிமிஷம் வரைக்கும். நீ எப்படி கோயிலை சொல்லலாம், நீ எப்படி கோயிலை சொல்லலாம், மசூதியை சொல்லுவியா, கிறிஸ்தவ ஆலயங்களை சொல்லுவியா அப்படின்னு. அந்த அம்மா இந்து தானேயா, அது இந்துவாக மாறிடுச்சு இல்லை, பொட்டு வச்சிருச்சு, தாலி கட்டிடுச்சு. அந்த அம்மா சார்ந்த மதத்தை அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. விமர்சனம்னு கூட அதை எடுத்துக்க முடியாது, ஒரு சஜஷன் சொல்கிறாங்க. அது இந்த நிமிஷம் வரைக்கும் உன் படம் ஓடாததுக்கு அதுதான் காரணம், கடவுள் தண்டிச்சிட்டாரு, கடவுள் ஒன்றும் விடமாட்டார் அப்படின்னு. கடவுளுக்கு இதுவாக வேலை? ஸோ இவ்வளோ வேலைகளையும் அவர் பார்த்துக்கிட்டு நடுவில் எவனுக்கு வீடு வேணும், எவனுக்கு பேங்க் லோன் வேணும், எவங்க கடன்காரன்ட்டேன்னு தப்பிக்கணும், இவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அவர். இதில் இந்த பட விவகாரத்தை வேறு கொண்டு போய் அவர்கிட்ட தள்ளி விட்றாங்க.
இல்லை, இன்னும் பல நம்பிக்கைகள் இங்கே இருக்குது. சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில் எடுக்கிற படத்தெல்லாம் முதல் பிரிண்ட்டை கொண்டு போய் இதில் வைப்பாங்க. சோட்டானிக்கரை அம்மன் அந்த இதில் வந்து அந்த பெட்டியை வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் ரிலீஸ் பண்ணுவாங்க. பல படங்கள் ஓடி இருக்குது, பல படங்கள் ஓடாமல் போயிருக்கு. அப்போது எல்லா பெட்டிகளுக்கும் வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணி தானே அனுப்பணும். எல்லாமே 100 நாள் தானே ஓடணும். இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் இவங்க எந்த நம்பிக்கையில் இப்படி போய் மண் சோறுலாம் திங்கிறாங்கன்னு நமக்கு புரியவே இல்லை. அதாவது குரங்க மனிதனாக்குவது தான் விஞ்ஞானம், குரங்க மனிதனாக்குவது தான் அறிவு. மனுஷனை குரங்காக்கிறத வந்து எப்படி ஒத்துக்க முடியும்? அதை வந்து இவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க பாருங்களேன். இப்போ இன்னைக்கு காலையில் இந்த செய்தி வரும்போதே அவர் முதல்ல ஃபோன் பண்ணி, எப்பா இந்த மாதிரிலாம் செய்யாதீங்கப்பா, நீவே கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, ஐயோ இந்த மாதிரி சூரியன் ரொம்ப நல்லவர், உள்ளபடியே நல்லவர் அவர். அதாவது ஒரு அடிப்படையிலிருந்து வளர்ந்து அவர் செய்யாத வேலையே கிடையாது. அப்படியே அவர் கண்ணீர் கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு கண்ணீர் வருது. ஸோ அப்படி போராடி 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 இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. அதில் அவரெல்லாம் நல்லா வரணும். இன்னும் 100 ஆண்டுகள் அவர் நல்ல சிறப்பாக தமிழ் சினிமாவில் வரணும். அதுக்கு நம்முடைய பிரார்த்தனையும் நம்ம நிச்சயமாக பண்ணுவோம். ஆனால் இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலையை செய்வதற்கு இவர்களெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. அது தேர் இழுப்பாங்க, அப்புறம் அழகு குத்திக்கிட்டு தலைகீழ தொங்குவாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ ரஜினி படமெல்லாம் ஒரு காலத்தில் ரிலீஸ் ஆகும்போது இவ்வளவு கூத்துக்களும் நடந்திருக்கு. பொட்டி வரும்போது முன்னாடி அழகு குத்தி ஒருத்தன் தொங்கிட்டுலாம் வந்திருக்கான், நானே பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் கொண்டு போய் சேர்க்கறது இவங்களை, ஏன் இப்படி வந்து காட்டு மிராண்டிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு புரியல. சினிமாங்கிறது நம் வாழ்வின் ஒரு பகுதியாக மாறி இருக்குது. அது வந்து இல்லைன்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னா நம்மளாலலாம் வாழவே முடியாது. மனித வாழ்க்கையை சொல்வதற்கு 1000 சினிமாக்கள் இங்கே வந்துருச்சு. எல்லா உணர்வுகளையும் சினிமா வந்து வெளிப்படுத்தியிருக்கு. அப்படிப்பட்ட சினிமாவை வந்து உருவாக்குவது, அதை வந்து சிறப்பாக எழுதிட்டிங்கன்னா, சிறப்பாக எடுத்துட்டிங்கன்னா அது வந்து தானாகவே வெற்றி அடைய போகுது. அதை விட்டுட்டு நான் மண் சோறு தின்னதால தான் இது இந்த படம் வெற்றி அடைஞ்சதுன்னு இவங்க ஒரு பக்கம் கிளைம் பண்ணிக்கிட்டு, என்னுடைய ரசிகர்கள் பாரு எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, சாணியை உருட்டி கொடுத்தா கூட திம்பாங்கன்னு இவர் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு, இந்த அசிங்கங்கள்லாம் தேவையா? இப்போ வெளிநாட்டில் வந்து 1000 கோடி 2000 கோடிக்கு படம் எடுக்கிறான். ஒரு இடத்துல இந்த கன்றாவியெல்லாம் நடந்ததே கிடையாது. பாட்டை எடுக்கிறான், அவன் கலைத்திறமையை காமிக்கிறான், அது உலகம் முழுக்க ஓடுது. 2000 கோடி 20,000 கோடியாக வசூலாகுது, அதெல்லாம் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தான் இவ்வளவு அட்டகாசங்களும் நடக்குது. இப்போ Santhanam படம் மத்தியானத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. பெருமாளை திட்டுனல்ல பத்தியா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்றும் புரியல. இது இப்படியே பார்த்துட்டு இருக்கிறதா இல்லை நம்ம அப்படியே புலம்பிகிட்டே போகிறதா ஒன்றும் புரியல.